பரிசுத்த விதாகமும் பழக்க ஏற்பாடு ரெண்டு சாமுவேல் அதிகாரம் நான்கு அப்னேர் இப்ரோனிலே செத்துப்போனதை போனதை சவுலின் குமாரன் கேட்டபோது அவன் கைகள் திடநற்று போயிற்று இஸ்ரவேலர் எல்லாரும் கலங்கினார்கள் சவுலின் குமாரனுக்கு படைத்தலைவரான இரண்டு பேர் இருந்தார்கள் ஒருவனுக்கு பேர் பானா மற்றவனுக்கு பேர் ரேகாப் அவர்கள் பின்னியமின் புத்திரரில் பேரோத்தியனாகிய ரிம்மோனின் குமாரர்கள் பேரோத்தும் பென்யமீனுக்கு அடுத்ததாய் எண்ணப்பட்டது பேரோத்தியர் கீதாயிமுக்கு ஓடிப்போய் இந்நாள் வரைக்கும் அங்கே சஞ்சரிக்கிறார்கள் சவுலின் குமாரன் யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருந்தான் சவுலும் யோனத்தானும் மடிந்த செய்தி எஸ்ரேலிலிருந்து வருகிறபோது போது அவன் ஐந்து வயதுள்ளவனாயிருந்தான் அப்பொழுது அவனுடைய தாதி அவனை எடுத்துக்கொண்டு கொண்டு ஓடிப்போனால் அவள் ஓடி போகிற அவசரத்தில் அவன் விழுந்து முடவனானான் அவனுக்கு மேபி போசேத் என்று பேர் பேரோத்தியனான அந்த ரிம்மோனின் குமாரராகிய ரேகாவும் பானாவும் போய் இஸ்போசேத் மத்தியானத்திலே வெயில் நேரத்தில் படுக்கையின் மேல் போது அவன் வீட்டிற்குள் பிரவேசித்து கோதுமை வாங்க வருகிறவர்கள் போல நடுவீடு மட்டும் வந்து அவனை வயிற்றிலே குத்தி போட்டார்கள் பின்பு ரேகாவும் அவன் சகோதரன் பானாவும் தப்பி போனார்கள் அவன் தன் பள்ளி அறையிலே தன் கட்டிலின் மேல் படுத்திருக்கும் போது இவர்கள் உள்ளே போய் அவனை குத்தி கொன்று போட்டு அவன் தலையை வெட்டி போட்டார்கள் பின்பு அவன் தலையை எடுத்து கொண்டு ராம் முழுதும் அந்திரவெளி வழியாய் நடந்து எப்ரோனில் இருக்கிற தாவீனிடத்தில் எஸ்போசியத்தின் தலையை கொண்டு வந்து ராஜாவை நோக்கி இதோ உம்முடைய பிராணனை வாங்க தேடின உம்முடைய இருந்த சவுலின் குமாரனாக்கிய இஸ்போசியத்தின் தலை இன்றைய தினம் கர்த்தர் ராஜாவாகிய எங்கள் ஆண்டவனுக்காக சவுலின் கையிலும் அவன் குடும்பத்தாரின் கையிலும் பழிவாங்கினார் என்றார்கள் ஆனாலும் தாவீது பேரோத்தியனான ரிம்மோனின் குமாரராகிய ரேகாவுக்கும் அவன் சகோதரன் பானாவுக்கும் பிரதியுத்தரமாக என் ஆத்துமாவை எல்லா இக்கட்டுக்கும் நீங்களாக்கி மீட்ட கர்த்தருடைய ஜீவனை கொண்டு நான் சொல்லுகிறதை கேளுங்கள் இதோ ஒருவன் எனக்கு நற்செய்தி கொண்டு வருகிறான் என்று எண்ணி சவுள் செத்துப்போனான் என்று எனக்கு அறிவித்து தனக்கு வெகுமானம் கிடைக்கும் என்று நினைத்தபோது அவனை நான் பிடித்து சிக்லாக்கிலே கொன்று போட்டேனே தமது வீட்டிற்குள் தமது படுக்கையின் மேல் படுத்திருந்த நீதிமானை கொலை செய்த பொல்லாத மனுஷருக்கு எவ்வளவு அதிகமாய் ஆக்கினை செய்ய வேண்டும் இப்போதும் நான் அவருடைய இரத்த பழியை உங்கள் கையில் வாங்கி உங்களை பூமியிலிருந்து அழித்து போடாதிருப்பேனோ என்று சொல்லி அவர்களை கொன்று போடவும் அவர்கள் கைகளையும் கால்களையும் தரித்து எப்ரோனில் இருக்கிற குலத்தண்டையிலே தூக்கி போடவும் தன் சேவகருக்கு கட்டளையிட்டான் இஸ்போசேத்தின் தலையை எடுத்து எப்ரோனில் இருக்கிற அப்னேரின் கல்லறையிலே அடக்கம் பண்ணினார்கள்